நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ப்ராப்ளம் ஒரு கட்சியில் வருது. முப்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டு ஆண்ட கட்சி, காங்கிரஸ் கூட பதினஞ்சு வருஷம் ஆண்டுது, திமுக இருபது வருஷம் தான் ஆண்டுது, இப்போ ஆண்டுகிட்டு இருக்குது. ஆனால் முப்பது வருஷம் தமிழ்நாட்டு ஆண்ட கட்சி வந்து அதிமுக. இந்த ச எம்எல்ஏவாக நிற்க முடியாதுன்னு டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆனப்போ, தகுதி இழப்பானப்போ கூட வந்து ஜெய் எம்எல்ஏவாக நிற்க முடியாமல் தகுதி இழந்தப்போ கூட வந்து கட்சியை வந்து சிங்கிள் ஹேண்டடாக நூற்றி முப்பத்தி ரெண்டு சீட் ஜெயிக்க வச்சது ஜெயலலிதா. அவ்வளோ பெரிய கட்சி. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, it's a phenomena அந்த கட்சி. அந்த கட்சி இன்றைக்கி எங்கே வந்து நிற்குது? ரெட்டை தலைமைன்றது அஞ்சு வருஷமாக நல்லா தானங்க போயிட்டு இருந்தது. இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியா எடிட்டோரியலில் எழுதுன மாதிரி the next ஜெயான் போட்டுட்டு அதில் ஃபர்ஸ்ட் லைன் எழுதுறாங்க, a rare experiment in Indian politics, a party are jointly run by two leaders ended with Edappadi Palaniswami seizing control of A D M K and expelling O Panneerselvam. இந்திய அரசியல்லையே வந்து ஒரு ஒரு புதுமையான அரிதான பரிசோதனையாக இரட்டை தலைமையால் ஒரு கட்சி ஐந்தாண்டுகள் வழிநடத்தப்பட்டது. தனிநபர்கள் மட்டுமே கோல வச்சக்கூடிய இந்த இந்திய அரசியலில் வந்து ஒரு இரட்டை தலைமையால் ஒரு கட்சி வழிநடத்தப்படுறதுன்றது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது அதை வந்து இன்றைக்கி குழி தோண்டி புதைச்சிட்டு வந்து இந்த எடப்பாடி வந்து இன்றைக்கி வந்து அப்படியே கபலீகரம் பண்ணியிருக்கார். சி, அவர் கையில் தான் கட்சி இருக்குது, எம்எல்ஏ இருக்காங்க, பொ பொது எம்பிஸ் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்கன்றது உண்மை தான், நான் ஒத்துக்கிறேன் எழுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே. ஆனால் சிறுபான்மைன்றது எப்பயுமே மதிக்கத்தக்கது. புல்டோஸ் பண்ணிவிட்டு நீ போக முடியாது, அரவணைச்சு கொண்டு போயிருக்கணும். இப்போ என்ன உனக்கு அவசரம்? ஓபிஎஸ்ஸை கன்வின்ஸ் பண்ணி உள்ளே வச்சிருந்துருக்கலாமே. இவ்வளோ தூரம் அவமரியாதைப்படுத்தி அனுப்ப வேண்டிய அவசியம். நான் ஒன்று மறந்துடாதீங்க, ஒரு புழு கூட மிதிக்க மிதிக்க நெளியும்.